நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரிஜினல் ஜப்பான் ஹோண்டா கார் 2018ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கார் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார் பற்றி முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சிஏஎக்ஸ் நம்பர் சிஏஎக்ஸ் WPயில் இருக்குது. கொண்டா ஒரு டபுள் கலரில் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த கார்கள் ரேசிங் கார்கள் டபுள் கலரில் வரும். இது வந்து அனுமதி உள்ள கலர்கள்லாம். இந்த கார் வந்து பாருங்க, ஹோண்டா மாடல் வந்து S660, 2015 இறக்குமதி செய்யப்பட்டு 2018 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. மேல் பக்கங்கள் எல்லாம் ஓப்பன், நீங்கள் திறந்து மூடி கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு தெரியும் டென்ட் மேலே உள்ளது, உங்களுக்கு வசதிக்கு ஏற்றபடி ஓடிக்கொள்ளலாம். கன பேருக்கு இந்த கார் வந்து விருப்பமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. கூடுதலான பேர் இதை காரை வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் இறக்குமதி கார்களை நம்மள குறைஞ்சிருக்கு. ஓரளவு எல்லா கார்களும் வாங்கக்கூடியதாக இருக்குது. இந்த காரும் ஒரு அழகான கார் தான். கூடுதலாக படிகள் தரவழி கூடுதலாக விரும்பினோம் அப்படியான கார்கள் எடுத்து ஓட வேணுமென்று பாருங்க. ரேசிங் மாடல். இந்த மாடல் நான் முதல் சொல்லியிருப்பேன். S660 Honda RS model, sports model. இதுக்கு வந்து இன்ஜின் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஸ்போர்ட்ஸ் மாடல் பின்னுக்கு தான் வரும் இன்ஜின். கொண்டாந்து அடிச்சிருக்கு இன்ஜின் உள்ளுக்கு வந்திருக்கு. நாங்கள் இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். பாருங்க இன்ஜின் எப்படி இருக்குன்றதை. இன்ஜின் வந்து பின்னுக்கு தான் மாறுது. உங்களுக்கு ரேசிங் மாடல்களுக்கு கூட பின்னுக்கு தான் வரும். பிராணி கண்டிஷன் இருக்குது. அதை விட உங்களுக்கு தெரியும் 2018ஆம் ஆண்டு கார் தானே, நீட்டாக தான் நிற்கும். ஓடாமல் நின்ற கார், மைலேஜும் குறையாக தான் ஓடி இருக்குது. வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் இந்த கார் ஓடி இருக்குது. நீட்டான முறையில் இருக்குது. பார்க்கவே தெரியும் உங்களுக்கு பிராணி கண்டிஷனில் இருக்குது இந்த கார். சரி மூடுவோம். ரெண்டு கதவு தான் வரும். இது பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும் கிலோமீட்டர்? 12 வேலை செய்யுமே. 12 கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும். இந்த காருக்கு வந்து லீசிங் வசதிகளும் இங்கே செய்து கொள்ளலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை வந்து 60 லட்சம் ரூபா. உங்களுக்கு தெரியும் கார்கள் வந்து பேசி காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இங்கே வந்து இன்னும் புத்தம் புதிய ஒரு ராயல் என்ஃபீல்டு மோட்டார் சைக்கிளும் இறக்குமதி ஆகியிருக்கு.
பிராண்ட் நியூ, அதாவது பிராண்ட் நியூ சைக்கிள் ஒன்று 2025ஆம் ஆண்டு இறக்குமதி ஆகிருக்கு. இதுவும் விற்பனைக்கு தான். இப்போ புதுசாக இறக்கி ராயல் என்ஃபீல்ட் மோட்டார் சைக்கிள்கள் விற்று கொண்டிருக்கணும். இது வந்து இந்தியன் ராயல் என்ஃபீல்ட் கிளாசிக் 350, 350 சிசி தான். அதாவது கம்பி மாடல். அதாவது சிலது வந்து எலோ வீல் வரும். இது வந்து டிஸ்க் பிரேக் கம்பி மாடல். ரிம் கம்பி மாடல் வந்து கூடுதலாக சொஃப்டாக இருக்குது. எலோ வீல் வந்து கொஞ்சம் வைப்ரேட் பண்ணும். இது வந்து ராயல் என்ஃபீல்டு பேரம் கூடின சைக்கிள்கள். இதுகள் வந்து கொஞ்சம் சக்ஸஸ் மாடல் சைக்கிள்களான கம்பி மாடல் நல்லா இருக்கும், சாஃப்டான சைக்கிள்கள். இது வந்து ஓடையில் பிராண்ட் நியூவாக நிற்கு. இறக்குமதி செய்யப்பட்டது 2025ஆம் ஆண்டு. 24 மாடல், 25 இறக்குமதி செய்திருக்கிறோம். இது இந்த மாடல் வந்து 24. இதுக்கு லீசிங் வசதிகளும் செய்து கொள்ளலாம். இதுக்கு இவ சொல்கிற விலை வந்து இது உங்களை புது சைக்கிள் தானே, இதுகளுக்கு வந்து விலை குறைக்கல. அது ஃபிக்ஸ் பண்ணின விலை தான் 35 லட்சம் ரூபா சொல்கிற விலை. இது வந்து ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. ஒரிஜினல் சைலன்சர் உங்களுக்கு தெரியும். இங்கே இது அடிச்சிருப்பாங்க ஒரிஜினல் சைலன்சர் RE என்று அடிச்சிருக்கு. சில பேர் சைலன்சர்களை மாற்றி மோடிஃபைட் பண்ணுறது. இது வந்து ஒரிஜினல் உங்களுக்கு தெரியும். இறக்குமதி சைக்கிள் செய்த சைக்கிள் நாங்கள் இதுக்கு நாங்கள் ஒன்றும் கதைக்கல, அது நீட்டாக இருக்குது. புத்தம் புதிய சைக்கிள் BJM 2025 register 1001. தேவருக்கு இந்த நம்பர் நல்லா பிடிச்சிருக்கு. நம்பரையும் பாருங்க. 1001, 35 லட்சம் ரூபாய் இதோட விலை வந்து. உங்களுக்கு இந்த காரெல்லாம் நீங்கள் எடுக்க வேணும்னு சொன்னால் உடனே ஓனரோட கதைச்சு உடனே புக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கார்களை விலையும் பரவாயில்லை. அதை விட என்னமோ கார்கள் நீங்கள் அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த இங்கிலாந்து நாட்டு ஜக்குவார் கார். உங்களுக்கு தெரியும் ஜக்குவார்னா அதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. கண்ண பேர் விரும்பி வாங்குற கார் தான் இங்கிலாண்டோட. இது வந்து சரியான குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புத்த புதுசாக இருக்குது. CAB number 9535 Jaguar. வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பச்சை கலர். இது வந்து கூடுதலாக அரிதான கார், விலை கூடின கார் வந்து கூடுதலாக யாழ்ப்பாணங்களில் வேறு வேறு இடங்களில் குறைவு இந்த கார்கள். இந்த காரும் விற்பனைக்காக தான் நிற்கு. பாருங்க, புத்த புதுசாக நிற்கும் இந்த கார் ஜக்குவார். 3.0 ஜக்குவார்.
இங்கே வந்து கூடுதலான கார்கள் நிற்க. நான் எல்லாத்தையும் போடுறேன், நீங்கள் எடுத்து காய்ச்சி கார்களில் புக் பண்ணி கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த இந்த ஜக்குவாரோட உள்பக்கங்களையும் பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்றது. அந்த நாள் கார்கள், இந்த கார்கள் இப்போவும் இருக்குது. இங்கிலாந்து கார்கள் 100 வருஷ கார்கள் எல்லாம் இப்போவும் இருக்குது. அவ்வளோத்துக்கு பாவனையான கார்கள்லாம் இது. இது இந்த மாடல் வந்து 2004 இறக்குமதி செய்யப்பட்டு 2014 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. வெறும் குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 40,000 கிலோமீட்டர் தான் ஒரிஜினலாக ஓடி இருக்கு. இந்த ஜக்குவார் கார் வந்து நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் நான் நம்பரை போடுறேன். இதுக்கு இவ சொல்கிற விலை 80 லட்சம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு தெரியும் ஜக்குவார் காரண்டா இங்கிலாந்து கார்களுக்கு தனி மரியாதை இருக்குது. இங்கே நிற்கிற காரெல்லாம் க்ளீனான முறையில் அன்றைக்கி பாருங்கள். இங்கே இன்னும் கன கார்கள் இருக்குது. இந்த கார்களை பாருங்கள். எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் வேறு கார்கள் தேவையாண்டானு ஓனரோட கதைச்சு கொண்டு. அதை விட இங்கே ஒரு பென்ஸ் ஒன்று இருக்குது. CAI number E200 German car. இதற்கு ஒரு கார்கள் எல்லாம் இங்கே ஒன்று பிராண்டட் கார்கள் தான் இன்றைக்கி. ஜேர்மன், இங்கிலாண்டோட, ஜப்பான் கார்கள். இந்த பென்ஸ் காருக்கு விலை நிர்ணயிக்கப்படவில்லை. நீங்கள் விலையை வந்து நான் டிஸ்பிளேயில் போடுற நம்பரை எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அடுத்தது ஒரு சைனீஸ் ஒரு பிராண்ட் நியூ எலக்ட்ரிக் கார் ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து பிராண்ட் நியூவாக இருக்குது. சைனீஸ் கார்கள்லாம்
Zero mileage.
Zero மைலேஜா, ஜீரோ பிராண்ட் நியூ தானே. இப்போ என்ன பாருங்க, நல்ல நீட்டாக நிற்கு.
அது ஓப்பன்
இந்த பிராண்ட் நியூ காரு நீங்கள் வேணுமென்னு சொன்னால் நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க ஓனரோட. நான் டிஸ்பிளேயில் நம்பரை போடுறேன் பாருங்க. டீபால் மாடல் இது எலக்ட்ரிக் கார். இது பற்றி வேணுமெண்டா மேலதிக.
புரியுதா?
ஓ, ஃபுல் எலக்ட்ரிக். இது எவ்வளோ வேலை செய்யும் இருக்கா பற்றி சார்ஜ் போட்டால்?
இது 480.
எவ்வளவு?
480 வேலை செய்யும் இருக்கா
ஃபுல் சார்ஜ்
ஐலண்ட் ஃபுல் சார்ஜ் தரணும்.
சார்ஜ் போட்டால். மற்றது வணக்கம் பாஸ்,
வணக்கம் அண்ணே.
என்னம்மா இந்த கார்கள் விற்பனைக்கு இருக்கு? என்ன மாடல்?
இந்த ரேசிங் கார் பார்த்தீங்கன்னா வந்து 60 லட்சம் ரூபா விற்க போட்டிருக்கிறோம்.
ஓமோ. ஓ.
உங்களுடைய நல்ல பாவனை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நல்ல க்ளீனாக வச்சுருக்கிறோம் நாங்கள்.
ஓமோ.
நீங்கள் வந்து பாருங்க.
மற்ற கிலோமீட்டரும் குறைஞ்சதான் ஓடி இருக்கு.
ஆமாம், கிலோமீட்டர் உங்களுக்கு இப்போதைக்கு இந்த கார் 12,000 மைலேஜ் தான் ஓடி ஓடி.
ஓடி இருக்கு. நான் பார்த்தேன். நான் ஓடினதுக்கு அப்படியே நிற்கு. பிராணி கண்டிஷன்லாம் காரு நிற்கு.
ரெண்டாவது ஓனரில் இருக்குது.
ரெண்டு பேர் போகக்கூடியது.
ஓ.
வேற ஹோண்டா மாடல்.
ஓ.
மாடல் வந்து S660.
660 பார்த்து நாங்கள்.
ஊர் வந்து கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் வந்து ஜப்பான்.
ஜப்பான் தான். மற்றது இங்கே நிற்கிற கார்கள் கூடுதலாக ஜேர்மன், இங்கிலாண்டோட, ஜப்பான் கார்கள்லாம் நிற்க.
இந்த ஜக்வார் வந்து அவங்களுக்கு ஜக்வார் வந்து கண்ட்ரி வந்து யூகே.
யூகே நான் பார்த்து நாங்கள்.
40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க. தேர்ட் ஓனர். உங்களுக்கு 85 லட்சம் போட்டிருக்கோம். வாங்க, வந்து பார்த்து வச்சு இருக்கலாம்.
பார்த்து எடுக்கலாம். மற்றது இது பற்றி, இந்த கார்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் வந்து உங்களோட நம்பரை நான் போடுறேன்.
நம்பரை
எடுத்து கதைச்சு கொண்டு விரும்பின கார்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி பாசா.
நன்றி, வணக்கம்.
கார்.